அதனுடைய அதுக்காக அது வேற, இது வேற.
ஓகேங்க ஐயா. எனக்கு ஒரு ஒரே ஒரு இது சொல்றேங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட். இது இதுக்கு வந்து கரெக்டா அது கொஞ்சம் தெளிவா இருக்கான்னு பாத்துக்கோங்க. ஹலோங்க, கேக்குதுங்களா ஐயா?
ஆ சரி.
ஒரு ஒரு ஜென் கதையில வந்ததுங்க இது. அதாவது எப்படின்னா, ஒருத்தர் ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க. ஒருத்தர் சொல்றாரு ஒரு ஒரு இது அசையுது, ஒரு ஏதோ ஒரு துணி அசையுதுங்க. அப்போ வந்து ஒருத்தர் சொல்றாரு துணி அசையுதுன்னு சொல்றாரு.
ம்
இன்னொருத்தர் சொல்றாரு காத்து தான் அசைக்குது அப்படின்னு சொல்றாரு.
ம்
அப்போ ஒரு ஜென் துறவி வந்து என்ன சொல்றாருன்னா, இல்ல உங்க மனசுதான் அசையுது அப்படின்னு சொல்றாருங்க.
ம்
இப்போ இதுல வந்து இப்ப நீங்க சொல்ற மாதிரிதாங்க, இப்ப நம்ம மனசு வச்சுதான் எல்லாம் பாக்குறோம்.
ம் ஆமா ஆமா.
ஆனா உண்மையிலேயே ஒண்ணு இருக்குதானுங்கய்யா. இப்ப துணி ஒண்ணு கண்டிப்பா எக்ஸ்டர்னலா ஒண்ணு.
அதான் அதான் உண்மையில இருக்குது இருக்குது. பட் இருந்தாலும் நமக்கு Reflection மூலமா பாக்குறதுனால நம்ம புரிஞ்சுக்கிறது ரிஃப்ளெக்ட் Reflection இல்லைன்னா உங்களுக்கு புரியவே முடியாதுல்ல.
ஓகே ஓகேங்க, பா பார்க்க முடியாது. ஆ
இப்போ கண்ணும் கண் பார்வையே இல்லைன்னா ஒண்ணுமே தெரியாது. அதே மாதிரி நீங்க உங்க மெமரியே இல்லைன்னு சொன்னா அது என்னன்னு புரிஞ்சுக்க முடியாது.
ஓகேங்க
அப்போ பொருட்கள் இருந்தும் இல்லாத மாதிரி ஆயிடுச்சுல.
ஓகேங்க ஓகேங்க.
இப்ப கண் பார்வை இல்லாதவங்களுக்கு உலகத்துல எதுவுமே இல்லைன்ற மாதிரி தானே ஆயிடும்.
ஆமாங்க
அதே மாதிரி அது நம்ம கண் பார்வை இருந்து நமக்கு ஏதாவது ஒண்ணு வந்து அது என்னன்னு புரிஞ்சுக்கலன்னாலும் அதுவும் இருந்ததும் இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாங்க. ஓகேங்க.
அப்ப அந்த மாதிரி
இப்ப இவர் சொல்றது வந்து அப்ப நம்ம மனசுதான் அசையுது, அதான் கரெக்ட் தாங்க ஐயா? ஸ்டேட்மெண்ட் தான் கரெக்ட்.
மனசு அப்படிங்கிறது எல்லாத்தையும் காட்டுது, மனசு காட்டுதுன்னு சொல்லலாம். அப்படின்னு சொல்றத விட மனசு காட்டுதுன்னு சொல்லலாம்.
ஓகேங்க. ஆனா வெளியிலயும் அசையலாம் அந்த பொருள், பட் நம்ம பாக்குறது மனசு வழியா தான் பாக்குறோம், அவ்வளவுதான்.
பார்க்கணும்.
நம்மளுக்கு தெரிஞ்சது மனசு, மனோமயமாக்கி தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம்
அதுக்கு
ஐயா. இப்ப சில ஆ சொல்லுங்க
மனசு செயல்படுதுன்னு சொல்லலாம். இப்போ
ஐயா, சரியா கேட்க மாட்டேங்க ஐயா, லைட்டா கொஞ்சம் பிரேக் ஆகிற மாதிரி இருக்கு.
இப்போ இப்போ கேக்குதா?
ஆ இப்போ கேக்குதுங்க.
இப்போ இந்த அந்த கொடி வந்து அசைஞ்சதுனால மனசு அசையுன்னு சொல்றாரு.
ஆமாங்க.
சரி, இப்ப அந்த கொடி அசையாம இருக்குன்னு வச்சுடுங்க.
ஆ ஓகேங்க.
அப்போ நம்ம பாக்குறோம். அப்ப அசையாத கொடியை பாக்குறது அசையாத மனதா பாக்குறது
ஆமாங்க. அதான் அப்படி இல்ல.
அப்படி இல்லல்ல.
ஆ
அதாவது மனதினுடைய இயக்கம் இருக்குதுங்க. அது அசைறது அசையாதுங்கிற பேர் வந்து நம்ம கொடிக்கு கொடுக்கலாமே, மனசுக்கு வந்து மனதினுடைய செயல்பாட்டு மூலமா சிலது தெரிஞ்சுக்கணும்.
இருக்குதுங்க. ஆ ஓகேங்க ஓகேங்க ஓகேங்க. இல்ல அதுதாங்க இந்த இந்த ஒரு விஷயம் தான் கொஞ்சம் கன்ஃபியூசிங்கா இருந்தது எனக்கு.
ம்.
அதான் ஆனா பட் நம்மளுக்கு தெரியறதுதான் அவங்களுக்கும் தெரியும். அதாவது என்னன்னா என்னென்ன அது அதுதான் வேற இடத்துல கன்ஃபியூஸ் பண்ணிடுறாங்க.
ஆமா ஆமா ஆமா. ம் ம்.
ஏதோ மிஸ்டிக்கலா இருக்கிற மாதிரி அப்படி இப்படி சொல்லிடுறாங்க. பட் பார்வையில எல்லாம் ஒரு இதுவும் இல்ல. நம்ம ஏன்னா நம்ம உலகத்துல இருக்கோம்னா அதெல்லாம் இதெல்லாம் இருந்தாதான் பண்ண முடியும் இல்லைங்க நார்மலா.
ஆமா.
ஓகே. இல்ல அதுதான் கேட்டேன். அப்புறம் வந்து இந்த ஈகோன்னு ஒண்ணு சொல்றாங்க இல்லைங்க.
ம்
இப்போ இப்போ நீங்க இந்த நான் அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லைங்க.
ம்
இப்போ இப்போ வந்து யூஜி வந்து ஒரு இடத்துல என்ன சொல்றாருன்னா, there is no individual but only thoughts அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
இதை வந்து எப்படி அவரால் புரிஞ்சுக்க முடியுது?
ம்
இப்போ நான் நீங்க இப்ப உங்களோட எனக்கு புரியுதுங்க. நீங்க இன்டெரக்டா இன்ஃபர் பண்றீங்க.
ம்
அதாவது தூக்கத்துல வந்து இருக்கு சிந்தனை இருக்கு, அதாவது ஆழ்ந்த தூக்கத்துல சிந்தனை இல்ல.
ம்
அப்போ இந்த நான் வந்து நம்மளோட எண்ணத்தோட வருது.
ம்
இப்போ எண்ணம் தான் அந்த நான் எண்ணத்துல ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்றீங்க.
ம்
இப்ப இவர் எப்படிங்க இன்ஃபர் பண்ணிருப்பாரு? இவரும் இதே மாதிரிதான் இன்ஃபர் பண்ணிருப்பாருங்களா?
அவரு எப்படி பண்ணாரு தெரியல. எப்படினாலுமே நம்ம தாட் இல்லாதபடி நம்மள ரெகனைஸ் பண்ண முடியாதுல்ல.
எல்லாம்
தாட் வச்சுதான் நீங்க உங்களை ரெகனைஸ் பண்ணிக்கிடுறீங்க.
முடியாது பண்ணிக்கிறீங்க. ஆஹ்
அதனால தாட்டுன்னு வச்சு நம்ம தாட்டை வச்சுதான் எல்லாமே நான்கிறது இருக்குன்னு நம்ம சொல்லிக்கிடலாம்.
ஓகேங்க.
ஆனா எப்பயும் ஒரு இண்டிவிஜுவலா சூக்ஷ்ம சரீரம்னு ஒண்ணு இருக்கிறனாலதான் ஒரு இண்டிவிஜுவலான ஒரு பரப்பு ஒண்ணு ஏற்படுது.
நம்மளுக்கு இண்டிவிஜுவலான ஏற்படுது.
அதனால இண்டிவிஜுவாலிட்டி இருக்குன்னு தான் சொல்லணும், இண்டிவிஜுவாலிட்டி இல்லைன்னு சொல்ல முடியாது.
இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆஹ் ஏ இப்போ சில
ஏன்னா அந்த இண்டிவிஜுவாலிட்டி மறுபிறப்பு மறுபிறப்புக்கு வேற போகுது.
போகுது. ஆஹ்
அப்படி இருக்கும் பொழுது இண்டிவிஜுவாலிட்டி இல்லைன்னு சொல்ல முடியாது.
இல்லைன்னு சொல்ல முடியாது. இல்லைன்னு சொல்ல முடியாது.
அந்த தாட் ப்ராசஸ் வந்து நம்ம இறப்புக்கு அப்புறமா அந்த தாட் ப்ராசஸ் கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கு.
இருக்கும். ஐயா இப்போ சில இடத்துல வந்து மைண்ட் வந்து ரொம்ப லிமிட்டெட்னு சொல்றாங்க. சில இடத்துல கேகேவோ ஜென்ரலாவே பாத்தீங்கன்னா சில இடத்துல வந்து your thought is limited, mind is லிமிட்டெட்னு சொல்றாங்க.
ம் ம்
சில இடத்துல பாத்தீங்கன்னா மைண்ட் ரொம்ப விஸ்தாரமானது, it's very very huge இப்படி சொல்றாங்க.
ம் ம்
இதுல ரெண்டுல எதுங்க கரெக்ட் ஆக்சுவலா?
இல்ல இப்போ மைண்ட் வந்து லிமிட்டட்னு சொல்லி சொன்னா மனசு இப்ப நம்ம சூக்ஷ்ம சரீரம் வந்து இப்போ நம்முடைய பிரெயினுக்குள்ள அடங்கி இருக்கு.
ஆமாங்க. ஓகேங்க
ஏன்னா இப்போ சூக்ஷ்ம நம்ம பாடிக்குள்ள வர்றதுனால அது உண்மையான நம்ம சூக்ஷ்ம சரீரங்கிறது மனோ சரீரம் தான். அது வந்து அந்த பாடிக்குள்ள அடங்கி இருக்கிற வரைக்கும் அந்த பிரெயினுக்குடைய கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி தான் அது இயங்க முடியும்.
ஓகேங்க. இயங்க முடியும்.
அந்த அந்த பாடியை விட்டு வெளியே வந்த பிறகு அது அதனுடைய கிரிப் எல்லாம் போயிட்டுன்னு சொன்னா அதுக்கு வேணா ஒரு இன்னும் கொஞ்சம் அதுக்குள்ள எல்லா சக்திகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே
ஏன்னா இது வந்து காஸ்மிக் மைண்ட்ல இருந்தானே வந்திருக்கு.
ஓகே.
நம்முடைய இண்டிவிஜுவல் மைண்டுமே காஸ்மிக் மைண்ட்ல இருந்து வந்ததுதான்.
மைண்ட் அந்த
காஸ்மிக் மைண்டுங்கிறது வந்து ஆல் பவர்ஃபுல்.
ஆல் போறது
அப்போ எல்லா சக்திகளுமே எல்லா விதமான அறிவு பேரறிவு எல்லாமே அதுல இருக்கும்.
அதுல இருக்கு. ஆ
அதனால நம்ம எல்லாருமே வந்து அந்த காஸ்மிக் மைண்டுன்னு சொல்லி நம்ம அப்படின்னா அதுல ஒண்ணுன்னு சொல்லலாம். அதுல எல்லா விதமான அறிவும் பேரறிவு எல்லாம் அங்க இருக்குன்னு சொல்லிடலாம். ஆனா நம்ம இண்டிவிஜுவலா இருந்தாலுமே கூட அந்த பேரறிவினுடைய அம்சம் இருக்கு.
ஓகே
இப்ப நம்ம பாடிக்குள்ள கட்டுப்பட்டு இருக்கிறனால நம்முடைய காட்சிகள் எல்லாமே லிமிட்டடா இருக்கு எல்லாமே.
ஓகேங்க ஓகேங்க. இப்போ இந்த வேர்ல்டு ஃபுல்லாவே அந்த காஸ்மிக் மைண்ட்ல வந்துருவாங்க.
ஆமா
இந்த வேர்ல்டு ஃபுல்லாவே அந்த எல்லா கிரியேஷன் மொத்தமும் அந்த காஸ்மிக் மைண்ட்
ஆமா ஆமா எல்லாமே அது எல்லாமே எல்லா கிரியேஷனுமே அந்த காஸ்மிக் மைண்ட்னால ஏற்பட்டது தானே.
மைண்டுனால ஏற்பட்டது மைண்டு தான் எல்லாமே.
ஆமா ஆமா ஆமா.
அதுதான் அது அது வந்து என்ன நம்ப முடிய மாட்டேங்குதுனால.
இல்ல அது வந்து அது நமக்கு தேவையே இல்லை.
ஆனா
அதாவது அது அதை பத்தி நம்ம ஒரு ஐடியா தெரிஞ்சுக்கிடணும்னு சொன்னா அப்படி தெரிஞ்சுக்கலாம், அவ்வளவுதான்.
தேவையில்லை ஆஹ்
மற்றவங்க சொன்னதை வச்சு தெரிஞ்சுக்கிட்டது தானே. நமக்கு வந்து டைரக்டா நம்ம அதுல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாதுல்ல.
இன்ஃபர் பண்ண முடியாது,
அதை நம்ம வந்து அப்படியான்னு கேட்டுக்கிடலாம். அது நம்ம எனக்கு ஒரு உடன்பாடு இல்லைன்னு சொல்லி நம்ம சொல்லிக்கிடவும் சொல்லிக்கிடலாம்.
கேட்டுக்கலாம். அப்போ அந்த வெறும் எண்ணங்களாலதான் இந்த உலகம் வந்தது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. வெறும் தாட்ஸ் மூலமா வந்ததுதான்,
தாட்டு மூலமா வந்துன்னா அந்த காஸ்மிக் மைண்டினுடைய தாட்டு மூலமா வந்ததுன்னு சொல்லுவோம்.
தாட் மூலமா தான். அதாவது ஓகேங்க. இப்போ வந்து இப்போ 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 JK வந்து தாட் is லிமிடெட்னு சொல்றாங்க. தாட் is limited, so அதை வச்சு நம்ம எதுவும் பண்ண முடியாது, ஃபுல்லா தெரிஞ்சுக்க முடியாது, அதாவது எதையுமே அது தெரிஞ்சுக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு.
ம்
அந்த லிமிடெட்னா எதனால அப்படி சொல்றாருங்க?
அவர் எதுனால சொல்றாருன்னு தெரியலையா?
தாட் is limit தெரியல இல்லைங்க.
ஏன்னா அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை வந்து முழுக்க நம்ம என்ன என்ன கான்டெக்ட் எப்படி சொல்றாருன்னு தெரியல.
ஃபிராக்மெண்டட்னு சொல்றாருன்னா அது அதுக்கு மீனிங் ஃபிராக்மெண்ட்
இல்ல பிராக்மெண்ட்னா எப்பவுமே ரெண்டு ரெண்டா பிரிச்சு துண்டு துண்டு துண்டுபடுத்தும்.
காட்டுறதுனால ஆஹ் அதனால ஃபிராக்மெண்ட்.
எல்லாத்தையுமே பிரிச்சு காட்டுறது வந்து பிராக்மெண்டரி ஆக்ஷனா கொடுக்கும்னு வேணா சொல்லலாம்.
ஓகேங்க ஓகேங்க.
லிமிட்டட்னு சொல்லி சொன்னா
ஏன் நம்மளோட ரிலேட் பண்ணியே ஒரு ஒரு தாட்டும் வர்றதுனால அது மேபி லிமிடெட்னு சொல்லலாம்.
ஆமா, இப்ப இது நானா சும்மா சொல்லிக்கிட்டது வந்து லிமிட்டட் தாட் லிமிட்டட்னு சொல்லி சொன்னா எப்பவுமே அதுக்கு எது தெரியுமோ அதை மட்டும் தானே அது சொல்லும். அது அது தெரியாததெல்லாம் சொல்ல முடியாது.
காட்டும். ஆஹ் சொல்ல முடியாது.
நம்முடைய லிமிடேஷனுக்கு தகுந்த செயல்பாடு தான் அந்த தாட்லயும் இருக்கும்.
ஆஹ் தாட்டு ஆமாங்க. அதை வச்சு நம்ம எதுவும் தெரிஞ்சுக்க முடியாது. ரொம்ப அதாவது ஒரு இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியாது இல்லைங்க. வெளி வெளி உலகத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம், அதை தாண்டி வேற எதுவும்
ஆமா, எப்படினாலுமே நாம தெரிஞ்சுக்கிட்டதுங்கிறது நீங்க எவ்வளவுதான் தெரிஞ்சாலும் தெரிஞ்சது ஒரு லிமிட்டடா தானே இருக்க முடியும்.
தெரிஞ்சுக்கிட்டாலும் லிமிட்டடா தான் இருக்க முடியும்.
அப்ப அந்த லிமிடேஷன்ல இருந்து வந்த தாட்டும் லிமிட்டடா தான் இருக்க முடியும்.
லிமிட்டடா தான் இருக்கும்.
அந்த மாதிரி எடுத்துக்க வேண்டியதுதான்.
ஓகேங்க.
ஏன்னா அவரு வேற என்ன கான்டெக்ட்ல சொன்னாரோ அது அது அவரு அந்த சொன்ன கான்டெக்ட்ல பார்த்தா தான் தெரியும்.
ஆ சரி ஓகேங்க ஓகேங்க தேங்க்ஸ்ங்க. அதாவது இந்த எம்டிஏ எம்டி எம்டின்னு சொல்றதுதான் எனக்கு அது உண்மையிலே ஏதோ தெரியும் போல அவங்களுக்கு நினைச்சேன்.
ஆ சரி.
மற்றபடி வேற இது அப்ப ஃபார்ம் வந்து அதே தான் இருக்கும் இல்லைங்க. சும்மா எம்டி சொல்றது அவங்க சும்மா அந்த இதுல சொல்றாங்க, ஒரு புரிதல் ஆஹ் அறிவு வச்சு சொல்றாங்க.
ஆமா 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 ராமெல்லாம் அப்படிதான் இருக்கும். அவங்களுடைய அறி அறிவை வச்சு சொல்றாங்க, ஒரு இன்ஃபரன்ஸ்ல சொல்றாங்க.
ஓகே, ரொம்ப தேங்க்ஸுங்க.